நம்மை படைத்த இறைவனுக்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். முஸ்லிம்கள் காஃபிர்கள் இவங்க ரெண்டு பேரும் சமமானவர்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இதே விஷயத்த அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு அற்புதமான உதாரணம் மூலமாக அறிவிச்சிருக்கான். அது குர்ஆன்ல 39வது அத்தியாயம் 29வது வசனத்துல பதிவாகியிருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒருவருடன் ஒருவர் கருத்து வேற்றுமை கொண்டிருக்கும் பல எஜமானர்களுக்கு ஊழியம் செய்யும் ஒரு மனிதனும் ஒரே எஜமானுக்கு மட்டும் ஊழியம் செய்யும் இன்னொரு மனிதனும் இருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் சமமாவார்களா அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல அறிவிக்கிறான். இதோடைய அர்த்தம் என்னன்னா, தன்னுடைய எஜமானுக்கு மட்டும் விசுவாசமா இருக்கக்கூடிய ஒரு மனிதனும் தன்னுடைய எஜமானை விட்டுட்டு மற்றவங்களுக்கெல்லாம் விசுவாசமா இருக்கக்கூடிய இன்னொரு மனிதனும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சமமாவார்களா? கண்டிப்பா கிடையாது. இதே தான் அல்லாஹ் ஒருவனையே மட்டும் வணங்கக்கூடிய நாமளும் மற்றவங்களை வணங்கக்கூடியவங்களும் சமமாக மாட்டோம். இந்த விஷயத்த அல்லாஹ் எவ்வளவு அற்புதமான ஒரு உதாரணம் மூலமா அறிவிச்சிருக்கான் அப்படின்றது கண்டிப்பா நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.